சோலோப்ரீனியர் புரட்சி மாஸ்டர் கிளாஸ்க்கு உங்களை வரவேற்கிறோம். உங்கள் நேரத்தை பணத்திற்காக மாற்றுவதை நிறுத்த நீங்கள் தயாரா? இந்த நான்கு பகுதி தொடர் ஊழியர் மனப்பான்மையிலிருந்து தப்பித்து ஒரு உண்மையான நிதி சாம்ராஜ்யத்தை உருவாக்க உங்களுக்கு ஒரு வரைபடத்தை வழங்குகிறது. இந்த முதல் பகுதியில் புரட்சி தொடங்குகிறது. ஃப்ரீலான்சர் மற்றும் சோலோப்ரீனியர் ஆகியோருக்கிடையிலான வேறுபாடு என்ன என்பதை நாம் வரையறுப்போம். பழைய கேட்கீப்பர்களை அகற்ற இணையத்தின் அனுமதியற்ற சக்தியை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதையும் காண்போம். உங்கள் மனநிலை மாற்றம் இப்போதே தொடங்குகிறது. விளக்கமளிக்கும் வீடியோவை பார்ப்போம்.
வணக்கம். பிசினஸ் உலகத்துல ஒரு பெரிய புரட்சி நடந்துட்டு இருக்கு. நாம இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி இல்லாம ஒரு புது சாம்ராஜ்யமே உருவாகிட்டு வருது. அதுதான் சோலோப்ரனர் புரட்சி. ஆமா, ஒரே ஒரு ஆள் ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்குற கதை தான் இது. வாங்க, இந்த புது உலகத்துக்குள்ள நம்மளும் ஒரு எட்டு போய் பார்க்கலாம். தொழில் முனைவு அப்படின்னு சொன்னதும் உங்க மனசுக்குள்ள என்னெல்லாம் வருது? ஒரு பெரிய ஆபீஸ், நிறைய ஊழியர்கள், இன்வெஸ்டர்களோட மீட்டிங்ஸ், இந்த மாதிரி ஒரு படம் தான் ஓடுதா? சரி, அந்த பழைய படத்தெல்லாம் முதல்ல டெலீட் பண்ணிடுங்க. ஏன்னா உண்மை என்ன தெரியுமா? அமெரிக்காவுல புதுசா ஆரம்பிக்கிற பிசினஸ்கள்ல நூத்துக்கு எண்பது சதவீதம், ஆமா நீங்க சரியாதான் கேட்டீங்க, எயிட்டி பர்சன்ட் பிசினஸ் நடத்துறது ஒரே ஒரு ஆள் தான். இது ஏதோ தற்செயலா நடக்கிற விஷயம் இல்ல, இதுதான் இப்போ புது நார்மல். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிறது ஏதோ கொஞ்ச நாள்ல மறைஞ்சு போற ஒரு ட்ரெண்ட் கிடையாது. இது ஒரு நிரந்தரமான மாற்றம், ஒரு பவர்ஃபுல் ஷிஃப்ட். இதுதான் அந்த சோலோப்ரனர் புரட்சி. சரி, இந்த புரட்சி எப்படி திடீர்னு சாத்தியமாச்சு? இதுக்கு காரணம் ஒரு மூணு முக்கியமான சக்திகள் ஒன்னு சேர்ந்ததுதான். டெக்னாலஜி, அதாவது தொழில்நுட்பம், ஃபிளெக்சிபிலிட்டி, அதாவது நெகிழ்வுத்தன்மை, அப்புறம் அட்டானமி, அதாவது தன்னாட்சி. இந்த மூணும் சேர்ந்துதான் தனிநபர்களுக்கு பெரிய கம்பெனிகளுக்கு சமமான ஒரு சக்தியை கொடுத்திருக்கு. அப்போ அடுத்த கேள்வி, இந்த மாற்றம் ஏன் கரெக்டா இந்த நேரத்துல நடக்கணும்? இந்த சோலோப்ரனர் புரட்சிக்கு வித்திட்ட அந்த மூணு சூப்பர் பவர்ஸ் என்னென்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. ஒரு காலத்துல பிசினஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஏகப்பட்ட தடைகள் இருந்துச்சு. ஆனா இப்போ அந்த தடைகள் எல்லாம் உடைஞ்சு போச்சு. முதலீடே இல்லாம தொழில் தொடங்கலாம். உங்களுக்கு புடிச்ச நேரத்துல புடிச்ச இடத்துல இருந்து வேலை செய்யலாம். வர்ற லாபம் முழுசும் உங்களுக்கே. கேட்கவே சூப்பரா இருக்குல்ல? யோசிச்சு பாருங்க, முன்னெல்லாம் பிசினஸ் ஆரம்பிக்கணும்னா லட்சக்கணக்குல பணம் தேவைப்பட்டுச்சு. அது ஒரு பெரிய ரிஸ்க். ஆனா இப்போ உங்ககிட்ட ஒரு திறமை இருந்தா போதும். வெறும் ஐநூறு டாலருக்கும் கம்மியான செலவுல கிட்டத்தட்ட ஒரு புது ஃபோன் வாங்குற காசுல ஒரு தொழிலையே ஆரம்பிச்சிடலாம். இது எவ்வளவு பெரிய விஷயம்! எங்க இருந்து வேலை செய்யணும், எப்ப வேலை செய்யணும்னு நீங்க முடிவு பண்றது வெறும் ஒரு சௌகரியம் மட்டும் இல்ல, அது ஒரு முக்கியமான பிசினஸ் ஸ்ட்ராட்டஜி. இதனால ஒரு பெரிய கம்பெனியை விட வேகமா உங்களால முடிவெடுக்க முடியும், வேகமா செயல்பட முடியும். அதுதான் உங்க சீக்ரெட் வெப்பன். இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே இதுதான். கண்ட்ரோல் முழுக்க முழுக்க உங்க கையில. ஒவ்வொரு முடிவும் உங்களுடையது. யார்கிட்டயும் பெர்மிஷன் கேட்க வேண்டாம். நீங்க போடுற உழைப்புக்கு வர்ற நூறு சதவீத லாபமும் உங்களுக்கு மட்டும்தான் சொந்தம். ஓகே, இந்த புரட்சி ஏன் நடக்குது, அதுக்கான காரணம் என்னன்னு இப்போ நமக்கு தெரியும். அடுத்தது, இந்த உலகத்துல உங்களுக்கான பாதை எதுன்னு நீங்க தான் முடிவு செய்யணும். ஃப்ரீலான்சர், சோலோப்ரனர், சோலோ ஃபவுண்டர், இது மூணும் வெறும் பேருங்கல்ல. இது ஒவ்வொன்னும் ஒரு தனி வழி, ஒரு தனி ஸ்ட்ராட்டஜி. இந்த மூணு பாதையில எது உங்களுக்கு சரின்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு முக்கியமான கேள்வி, உங்களை நீங்க கேட்டுக்க வேண்டிய கேள்வி, உங்களுடைய உண்மையான லட்சியம் என்ன?
முதல்ல ஃப்ரீலான்சர். இவங்க தங்களுடைய நேரத்தையும் ஒரு குறிப்பிட்ட திறமையும் பணமா மாத்துறவங்க. சிம்பிளா சொல்லணும்னா டைம் ஃபார் மணி மாடல். ஒரு மணி நேரம் வேலை செஞ்சா ஒரு மணி நேரத்துக்கான சம்பளம். இவங்களுக்கு நேரம் தான் பணம்.
ரெண்டாவது சோலோப்ரனர். இவங்க வெறும் வேலைய மட்டும் செய்யறதில்ல, ஒரு சிஸ்டமையே உருவாக்குறாங்க. ஒரு பிசினஸ ஒரு சொத்து மாதிரி கட்டுறாங்க. அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது கூட அவங்களுக்கு வருமானம் வரணும். அதுக்கு அவங்க சிஸ்டம்ஸ், ஆன்லைன் கோர்ஸ், டிஜிட்டல் ப்ராடக்ட்ஸ்னு உருவாக்குவாங்க. இவங்களோட முக்கிய நோக்கமே நேரத்திலிருந்து வருமானத்தை பிரிக்கிறது தான். மூணாவது சோலோ ஃபவுண்டர். இவங்க ஒரு சின்ன பிசினஸோட நிறுத்திக்க மாட்டாங்க, ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே கட்டணும்னு கனவு காண்றவங்க. தனியா ஆரம்பிச்சாலும் அவங்களோட நோக்கம் ரொம்ப பெருசு. ஒரு பெரிய டீமை உருவாக்கி பெரிய முதலீட்டை திரட்டி சந்தையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தணும்னு நினைப்பாங்க. இந்த டேபிள பாருங்க. இதுல இந்த வருவாய் மாதிரி, அதாவது ரெவென்யூ மாடல் அப்படிங்கிற வரிய நல்லா கவனிங்க. ஃப்ரீலான்சர் நேரத்துக்கு பணம் வாங்குறார். சோலோப்ரெனர் நேரத்திலிருந்து வருமானத்தை பிரிச்சு எடுக்கிறார். ஆனா சோலோ ஃபவுண்டர் அதிவேக வளர்ச்சியை நோக்கி போறார். இந்த ஒரு வரிதான் இந்த மூணு பேருக்கும் நடுவுல இருக்கிற முக்கியமான வித்தியாசம். சரி, உங்க பாதை எதுன்னு ஒரு முடிவுக்கு வந்தாச்சு. இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வருவோம். நீங்க எடுக்க வேண்டிய முதல் செயல்முறை ரீதியான நடவடிக்கை உங்க பிசினஸ்க்கு ஒரு சட்டப்பூர்வமான அடித்தளத்தை அமைக்கிறது.
உங்க முன்னாடி ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. ஒன்னு சோல் ப்ரொப்ரைட்டர்ஷிப், அதாவது தனிநபர் உரிமையாளர். இது ஆரம்பிக்கிறது ரொம்ப ஈஸி. இன்னொன்னு எல்எல்சி, அதாவது வரையறுக்கப்பட்ட பொறுப்பு நிறுவனம். இது உங்களுக்கு ஒரு கவசம் மாதிரி பாதுகாப்பு கொடுக்கும். இப்ப கேள்வி இதுதான், உங்களுக்கு சுலபமான வழி வேணுமா இல்ல பாதுகாப்பான வழி வேணுமா?
இந்த முடிவு ஏன் இவ்ளோ முக்கியம் தெரியுமா? ஏன்னா ஒரு முறையான பிசினஸ் அமைப்பு உங்க பிசினஸ்க்கும் உங்க தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் நடுல ஒரு சட்டப்பூர்வமான பாதுகாப்பு சுவரை, ஒரு ஃபயர்வால உருவாக்குது. நாளைக்கு பிசினஸ்ல ஏதாவது பிரச்சனை வந்தா கூட உங்க வீடு, காரு, சேமிப்புன்னு உங்க பர்சனல் சொத்துக்களுக்கு எந்த ஆபத்தும் வராம இது பாத்துக்கும். இந்த டேபிள் இன்னும் தெளிவா விளக்குது பாருங்க. தனிநபர் உரிமையாளர் முறையில உங்க பிசினஸோட ரிஸ்க் உங்க பர்சனல் ரிஸ்க். ஆனா எல்எல்சில உங்க தனிப்பட்ட சொத்துக்கள் பாதுகாக்கப்படும். ஆமா, எல்எல்சி ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்சம் பேப்பர் ஒர்க், கொஞ்சம் செலவு இருக்குதான். ஆனா அது கொடுக்கிற பாதுகாப்பு ரொம்பவே பெருசு.
ஆக சிம்பிளா ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஐடியாவை சும்மா டெஸ்ட் பண்ணி பாக்குறீங்கன்னா சோல் ப்ரொப்ரைட்டர்ஷிப் போதும். ஆனா நீங்க உங்க பிசினஸ சீரியஸா நீண்ட காலத்துக்கு உருவாக்கணும்னு நினைச்சீங்கன்னா எல்எல்சி கொடுக்கற அந்த பாதுகாப்புக்காக அந்த சின்ன சின்ன வேலைகளை செய்யறது தான் புத்திசாலித்தனம்.
இன்னைக்கு நீங்க ஒரு பிசினஸ் ஓனர் ஆகறக்கான கதவு முன்னாடி எப்பவும் இல்லாத அளவுக்கு ரொம்பவே பெருசா திறந்திருக்கு. தடைகள் உடைக்கப்பட்டுருச்சு. எல்லா கருவிகளும் உங்க கையில இருக்கு. இப்ப கேள்வி ஒன்னே ஒண்ணுதான். உங்க சொந்த சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்ப நீங்க எடுத்து வைக்க போற முதல் அடி என்ன? யோசிங்க.